ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, துரியதவம், சகசிரார தவம் செய்வதனால் நாம் அடையக்கூடிய பலன் மற்றும் பயனை நம்ம பார்க்க போகிறோம். வேதமுனி vethathiri maharishi யை முன்னிறுத்தி மகாகாசத்திலிருந்து அருள் தந்தை அவர்கள் என் சிந்தையில் புகுந்து உபதேசித்து தர பணிந்து வேண்டுகின்றேன். நினைவாற்றல் முதல்ல பெருகிடும். ஆக்கினையில் வராமரியே தான், ஆக்கினையை விட இன்னும் நினைவு ஆற்றல் அதிகமாக பெருகும். பிறரை வாழ்த்தி ஆசீர்வதிக்க பலன் கொடுக்கும். எல்லோருமே நல்லா இருங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அது சாதாரண மனிதன் வாழ்த்துவதற்கும் துரியதவம் செய்கின்ற ஒருவர் வாழ்த்துவதற்கும் நிறைய வேறுபாடு இருக்குது. அவங்க வாக்கு பலிதம் அப்படியே ஆகும். பிறரை வாழ்த்துவது அது பலிக்கும். வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லும் போது அந்த ஆத்மார்த்தமான சத்திய நிலையில் இருந்து நம்ம வாழ்த்துகின்ற பொழுதுதான் பலன் அதிகம். மேலும் உயிரில் மனம் ஒடுங்கி செயல்பட துவங்கும். அப்போ மனம் தறிகட்டு போய் அலையாம உயிரில் போய் அது ஒடுங்கிடும், அடங்கிடும். அப்போ உயிரின் படற்கை நிலையாக மனம் இருப்பதனால, அந்த எண்ண ஓட்டங்களினுடைய தடுமாற்றம் இருப்பதனால பல வகையில் நமக்கு என்ன ஆகுது, உயிர் சக்தி விரயங்கள் ஏற்படுகின்ற அமைப்பு, வலி, நோய், மரணம் என்ற நிலை வருகின்ற அமைப்பு இருக்குது. ஆனால் எங்கள் மனம் என்ன ஆயிடுது, உயிரில் போய் ஒடுங்கிறதுனால உயிர் சக்தியை நாம் உணர்வதோடு நம்மளுடைய மனதை சரியான வழிநிலைக்கு இயக்கி கொள்ளலாம். எல்லா விதமான பாவ வினைகளும் நீங்கும். இப்போ நம்ம சஞ்சித கர்மம், பிராரப்த கர்மம், ஆகாமிய கர்மம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஆகினை, சாந்தி அப்படின்றது ரெண்டு இதுவில் என்ன கர்மங்கள் நீங்குது அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? ஆனால் இந்த துரியதவம் செய்யும் போது என்ன பாவ செயல்னா இருக்கட்டும் மொத்தம் நீங்கிடும். உலகத்தில் என்னென்ன சாப பாவங்கள், மூவினை குற்றங்கள் சொல்கிறாங்களோ மொத்தத்தையும் அழிக்கக்கூடிய ஒரே இடம் துரியம். மனித மூளையின் செயல்திறன் அதிகரிக்கும். மூளையினுடைய செயல்தன்மை வேகமாக இருக்கும், விரைவாக இருக்கும், அதிகமாக இருக்கும். சதாகாலமும் விழிப்பு நிலை கிட்டும். சதாகாலமும் விழிப்பு நிலை அப்படின்னாக்கா, அதாவது ஒரு மனிதனுக்கு சோர்வு அப்படின்றது காலகட்டத்தில் இருக்கின்ற பொழுது மூளைச்சோர்வு அப்படின்னு இருக்குது இல்லையா? நிறைய உழைச்சிக்கிட்டே இருக்கின்ற பொழுது, இல்லை தூங்கிட்டு இருந்து திடீர்னு எழுந்துக்கும் போது சற்று சுறுசுறுப்பு நிலை இருக்காது. ஆனால் இந்த துரிய நிலை சித்தி கண்டவர்களுக்கு 24/7 அவர்களுடைய உணர்வு நிலை தூய்மையாகவும் நுணுக்கமாகவும் விவேகமாகவும் பலமாகவும் இருக்கும். சஞ்சித பிராரப்த மற்றும் ஆகாமிய கர்மம் தீரும். எல்லா கர்மமும் தீரும். மனம் விரிந்து மூலமாகிய உயிராக நிற்கும். மனம் விரிந்து சென்று உயிரினுடைய தன்மையில் அது நிற்கும். உயிர் உயிராக நின்று அடங்கி பிரம்மமாக மாறுகிறது. பிரம்மம் அப்படின்ற அந்த சூட்சும தன்மையில் அந்த உயிர் சக்தி நின்று அடங்கி ஒடுங்கிடும். நடுமனம் விழிப்படைகின்றது. இப்போதான் நடுமனதுக்கே வராங்க.
புறமணம், நடுமணம், அகமணம் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதில் நடுமணம் நமக்கு விழிப்படைந்து விடுகிறது. அப்போ தான் வந்து திரிகால தரிசனம் சொல்கிறது இது மாதிரிலாம் நமக்கு வந்துடும். எண்ணப்பதிவுகள் பழிச்செயல் புரியாது தடுக்கப்படும். நம்ம எண்ணத்தில் நிறைய பழக்கப்பட்ட பதிவுகள் இருக்கும், அது பழியை மறுபடி செய்யாமல் புரியாமல் தடுக்குவதற்கு இந்த துரியதவம் பயன்படுது. அறிவு உயிரை உணர்ந்து பேரறிவாக மிளிரும். அறிவுன்றது பேரறிவாக மாறிவிடும். உள்ளுணர்வு சக்தி மேலோங்கும். இன்டியூஷன் பவர் அப்படின்றாங்களே, எனக்கு என்னவோ உள்ள சொல்லுது அப்படின்றாங்க இல்லையா, அது வேணாம் இது வேணும் அப்படின்னு சொல்லுதுன்றாங்க இல்லையா, அந்த உள்ளுணர்வு தன்மை மேலோங்கிடும். பேரியக்க மண்டல ரகசியங்கள் சிந்தனைக்கு எட்டும். அதாவது வானசாஸ்திரம், இந்த நவகிரக தன்மைகள், பஞ்சபூதங்கள், இது மாதிரி கண்ணுக்கு புலப்படாத நமக்கு பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய இந்த தன்மைகள் எல்லாமும் நமக்கு என்ன பண்ணிடும், அந்த பேரியக்க மண்டலத்தினுடைய ரகசியங்கள்லாம் சிந்தனைக்கு வந்து நின்றுவிடும். அறிவுக்கு நுணுக்கம் திறமை அதிகரிக்கும். நுணுக்கமாக அறிவு செயல்படும், திறமையாக செயல்படும். வாதிட்டு அவரிடம் வெல்ல முடியாத அளவுக்கு அறிவு நுட்பம் செயல்பட்டுக்கிட்டே இருக்கும். ஒரு பப்ளிக்கில் வந்து ஒரு ஜேர்னலிஸ்ட் யாராவது ஒருத்தர் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்போ ஈஷா ஜக்கி வாசுதேவ் ஐயா அவர்களெல்லாம் கேள்விகள் என்ன கேள்விகள் கேட்டாலும் நுட்பமாக நுணுக்கமாக திறமையோட சொல்லக்கூடிய அந்த ஆற்றல் அந்த துரியத்திற்கு உண்டு. அறிவிற்கு தெளிவும் துணிவும் கிட்டும். அறிவு முதல்ல தெளிவடைஞ்சிடும், துணிவு கிடைக்கும் அறிவுக்கு. சிந்தனை மற்றும் ஆராய்ச்சி நிலை ஓங்கும். சிந்திக்கும் திறன் அதிகரிச்சிடும். ஆராய்ச்சி ரிசர்ச் ஒர்க்கு எப்படி பண்ணி சில புதிய கண்டுபிடிப்புகள் பண்ணுறாங்களோ அது மாதிரி நமக்கு அந்த துரிய நிலைக்கு கடந்துட்டாவே அவர்கள் விஞ்ஞான ரீதியாக ஆராய்ச்சி நுட்ப நிலைகளுக்கு அவர்கள் சென்று விடுவார்கள். உடல், உயிர், மனம் புத்துணர்ச்சி பெறும். எல்லா நிலைகளும் மேன்மையாக மாறி நிற்கும். மூளையின் இயக்கம் சீராகும். மூளை செல்கள் திறம்பட செயல்படுறதுனால 1000 இதழ்கள் கொண்ட தாமரை விரிதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அப்போ மூளையினுடைய இயக்கம் சீராகும். விழிப்பு நிலையில் நல்ல எண்ணத்தை பதிவிடலாம். அப்போ நம்ம தவம் செய்துக்கிட்டு உணர்வற்ற நிலை சமாதி நிலைக்கு நம்ம போயிட்டோம்னாக்கா அப்போ எண்ணங்கள் இருக்காது. அந்த துரிய உணர்வு நிலை நமக்கு ஏற்பட்டு துவங்கி அந்த இடத்துல உயிரினுடைய சக்தியை நம்ம உணர்கின்ற நிலையில் ஏற்கனவே இருந்த பழைய எண்ணங்களை, தீய பதிவுகளை, தீய எண்ணங்களை நம்ம நீக்கி மேல் பதிவு, அது இந்த எண்ணம் வரக்கூடாது, இப்படி இருக்கக்கூடாது, மனதுக்கு கட்டளையிட்டு நம் மனதை நாம் ரீப்ரோக்ராம், ரீஷெடியூல் பண்ணக்கூடிய ஆற்றல் இதுக்கு உண்டு. மேலும் விழிப்பு நிலையில் தீய பதிவுகளை அகற்றலாம். பழைய பதிவை வந்து கரைச்சி எடுத்து தூக்கி கடாசிடலாம். புதிய நல்ல பதிவுகளை நம்ம உள்ள திணிக்கலாம். புதிய தூய தெளிந்த வாழ்வை அமைக்கலாம். புதிய வாழ்வு நான் வாழப்போகிறேன் அப்படின்னு சொல்ல விரும்புகிறவங்க இந்த துரிய தீட்சை பெற்றுவிட்டால் அவர்களுடைய லைஃப் ஸ்டைலே மாறிவிடும். நம் உயரிய எண்ணத்தை பல பேர் உள்ளத்தில் பிரதிபலிக்கும்படி செய்திடலாம். நம்மளுடைய எண்ணம் என்னவோ அதை அடுத்தவங்க மனசில் அதாவது நம்ம சுற்றி இருக்கிறவங்க மனதிலேயும் அது பிரதிபலிக்கும்படி செய்து விடலாம். வேதமுனி vethathri maharishi அவர்கள் இந்த ஐநா சபையில் என்ன கோட்பாடுகள் நிறைவேற்றம் செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு லோக்கலில் பத்திரிகையில் வந்து அவர் செய்தியாக முதல்ல வெளியிட்டுட்டார். இதுதான் வரும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்ன அதே விஷயங்களை அவங்க பல மாதங்கள் கழித்து நியூஸ் பேப்பரில் பப்ளிஷ் பண்ணும்போது அவங்க அந்த கொள்கையை தான் முடிவெடுத்திருக்காங்க, அதை தான் வெளிப்படுத்தியிருக்காங்க. அப்போது இவர் எண்ணம் என்ன வைத்துட்டு இருந்தாரோ அந்த நல்ல எண்ணங்களை பிறர் மனதில் அவர் திணித்து அதை செயல்பட வைத்திருக்கிறார் அப்படின்றது சர்வசத்தியமாக இதில் புலப்படுகிறது, தெரிகிறது. பிரதிபலிக்கும்படி செய்துவிடலாம். சங்கல்பம் மற்றும் வாழ்த்து நன்கு பலிதமாகும். சங்கல்பம், நம்ம வந்து யாருக்காவது சங்கல்பம் செய்கிறோம் இல்லை யாரையாவது வாழ்த்துறோம் அப்படின்னாக்கா அது பலிதமாகும். உதாரணத்துக்கு இந்த போகன் அப்படின்ற ஒரு படம் வந்துச்சு இல்லையா, அரவிந்த் சாமி அப்புறம் ஜெயம் ரவி இவங்க நடித்த படம். இவருடைய எண்ணங்களை அவர் மனதில் பதிய வைக்கிறது, கூடு விட்டே கூடு பாய்கிறது, இது மாதிரி சூட்சமங்கள் இருக்கு இல்லையா, அந்த தன்மை நிலையை இது செயல்படுத்தி கொடுக்கும். அகத்தாய்வு செய்ய துணை நிற்கும். அகத்தாய்வு செய்வதற்கு நம்மளுடைய உடல் உயிர் மனதை ஆய்வு செய்யறதுக்கு இது பயன்படுகிறது. எண்ண ஓட்டங்களை ஆய்வு செய்ய பயன்படுகிறது. புறமனதை நடுமனம் வெற்றி கொள்ளும். புறத்தில் இருக்கக்கூடிய மனதை நடுமனம் வெற்றி கொண்டு விடும். நடுமனம்னாவே நமக்கு என்னன்னு தெரியாது இருந்துச்சு. இந்த துரியதவம் பெற்ற பிறகு, தீட்சை வாங்கின பிறகு நடுமனம்ன்றது விழிப்பு நிலைக்கு வருது. அந்த புறமனதை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றலும் பலமும் நடுமனதிற்கு வந்துவிடும். நிலையுறும் மனம் பெற்றுவிடலாம். நிலையான ஒரு மனம், இதை தான் நீ செய்யணும். அந்த மனது சலனம் வந்துச்சுங்க, எனக்கு ஏதோ மனசு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்ற அந்த நிலையெல்லாம் கடந்து நிலையுறும் மனம் பெற்றுவிடலாம். சித்திகள் எல்லாமும் கைகூடும். சித்திகள் கைகூடும், சித்துகள் கைகூடும். சித்தி அப்படின்னா நினைச்சதை அடையிறது, சித்து அப்படின்றது நினைச்சதை வரவழைக்கிறது. அப்போது சித்திக்கும் சித்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இது நிலையை அடைந்தவரே சித்தர்கள். இந்த துரியம் அப்படின்ற அந்த நிலை யார் அடைஞ்சாங்களோ அவங்களுக்கு பேர் சித்தர்னு சொல்லிக்கிறாங்க. நம்மளும் என்ன பண்ணியிருக்கோம், அறியாமல் இருக்கின்ற பொழுது நம்மளுடைய ஞானசக்தி டிவிலேயே வந்து எல்லாரும் ஒரு ஒரு பெயர் வச்சுக்கிறாங்களே, ஸ்ரீ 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 பூஜ்ய ஸ்ரீ அப்படின்னு வச்சுக்கிறாங்க. இன்னும் சிலர் வந்து இந்த சித்தர் அந்த சித்தர் அப்படி இப்படி இப்படின்னு வச்சுக்கிறாங்க. துரிய தீட்சை யார் வாங்கி துரிய தவம் செய்து சித்தி கண்டீர்களோ அவர்கள் சித்தர்கள் தான். நம்ம ஞான சித்தர் அப்படின்னு போட்டிருக்கோம். ஞானத்தை பற்றி பேசுறதுனால ஞான சித்தர் அப்படின்னு போட்டுக்கிட்டோம். அதுவே தவறுன்னு நம்மளே உணர்ந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னாக்கா, ஆசான் அகத்தீசரின் கொத்தடிமை அப்படின்னு நம்மளே மாற்றிருக்கோம். அடுத்தவங்க சொல்லாதையே, எனக்கு எவ்வளோ பேர் பட்டங்கள், பிரம்மஞானி, பிரம்மஸ்ரீ என்னென்னவோ கொடுத்துருக்குறாங்க, அருள்நிதி, யோக சித்தர், ஞான சித்தர், ஞானி, யோகி அப்படின்ட்டு ஜீவயட்டில் பார்க்கும்போது சில குறிப்புகள், நம்ம மேல்நிலையில் இருக்கக்கூடிய அருளாளர்கள் சொல்லிய சில நெறிமுறைகள், இவற்றின் பிரகாரமே நிறைய இருக்குது. ஆனாலும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இப்போ அறிவில் தெளிவு பெற்ற பிறகு ஆசான் அகத்தீசரின் கொத்தடிமை அப்படின்னு சொல்கிறோம். அகத்தியலுக்குள்ளே நாம் இருந்துக்கிட்டு இந்த எண்ணத்தோடு செயல்பட்டுட்டு இருக்கும் போது அகத்தியனுடைய வல்லமை, அகத்தியனுடைய சுத்த சக்தி நம்மளை இயக்கம், வழிநடத்துன்ற நம்பிக்கை விசுவாசத்தில் ஆசான் அகத்தியர் திருவடியை வணங்கியும், வேதமுனி vethathri maharishi யினுடைய திருவடியை மகாகாசத்தில் வணங்கியும் இந்த பதிவை நான் சொல்கிறேன். அப்போ துரியதவம் அப்படின்றது யாருக்கு சித்தி ஆயிடுச்சோ அவங்களுக்கு பேர் என்னன்னாக்கா சித்தர் தான். நீங்கள் துரிய தீட்சையை வாங்கிட்டு துரிய தவத்தை அனுபவிச்சிட்டிங்கன்னா தாராளமாக நீங்கள் உங்களை என்னன்னு சொல்லிக்கலாம், நான் ஒரு சித்தரப்பா அப்படின்னு சொல்லிக்கலாம். அது ஊர் ஏற்றுக்குது ஏற்றுக்காத போது அதெல்லாம் அவனுடைய தனிப்பட்ட விஷயங்கள். நாம் 2006லேயே என்ன பண்ணிட்டோம், 2006லேயே என்ன செய்திருக்கோம், அற்புதமாக எல்லா தவநிலைகளையும் கடந்து அருள்நிலையை அடைந்து வெளிப்பட்டு வெளி வந்து அனுபவ ரீதியாக உணர்ந்து அகத்தாய்வு, பிரம்மநிலை, பிரம்ம நிலைத்தவம், இது மாதிரி ஆழியாரில் நடந்த சில பயிற்சி வகுப்புகள் எல்லா இடத்துக்கும் போயிட்டு ஆசிரியர் பயிற்சி, பிரம்ம ஞான பயிற்சி எல்லாத்தையும் முடித்ததுனால தான், தெளிவு கண்டதுனால தான் உட்காந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், சொல்லிக்கிட்டு இருக்கோம். அனுபவம் இல்லாத ஒரு பதிவை சொல்லவும் முடியாது, செயல்படுத்தி காட்டவும் முடியாது. அதனால் துரியதவம் அப்படின்றத நம்ம அடைஞ்சதுனால தான் அதை பற்றி சொல்லிகிட்டு இருக்கோம். அதனால் இந்த சில கிறுக்கு பயலகள்லாம் வந்து நீ ஒரு சித்தனா, ஞான சித்தனா, அப்படியா இப்படியா அப்படின்னாக்கா, அப்பா நாங்கள் அதெல்லாம் வந்து சொல்லி அதிலிருந்து வந்து மாறி சில நிலைத்தன்மைகளில் வெளியே வந்து ஆசான் அகத்தீசரின் கொத்தடிமை அப்படின்னு சொல்லிட்டு மேல்நிலையில் இருந்துக்கிட்டு அடக்கத்தோடவே சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் இன்று நான் சொல்லுகிறேன், வேதமுனி vethathri maharishi உபதேசித்து தந்த அந்த துரிய தீட்சையை பெற்று துரிய நிலையை அவர்கள் முழுமையாக செய்து அதில் வெற்றி அடைந்து விட்டால், உயிர் சக்தியாக அங்கே நம்ம உணர்ந்துட்டோம்னா அவங்க சித்தர், அதில் மாற்று கருத்தே கிடையாது. மேலும் சில நல்ல பதிவுகளை தொடர்ந்து பார்க்கலாம். ஞானசக்தி ஊடகத்தை தொடர்ந்து பார்த்து கொண்டு வாருங்கள். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் அகத்தீசாய நம.